மேஷ ராசி நபர்களுக்கு 2025 அக்டோபர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மேஷ ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த அக்டோபர் மாதத்தில் ராசிநாதன் செவ்வாய் கிட்டத்தட்ட புதனுடைய தொடர்புடன் நகரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது மேஷத்திற்கு ஆகாத ஒரு கிரகம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் அந்த புதனுடைய இணைவுடன் நகரக்கூடிய ஒரு வழி ஏற்படுகிறது. அடுத்ததாக சுக்கிரன் இந்த மாத அமைப்பில் நீசம். அடுத்தது சூரியனும் நீசமாகிற அமைப்பு வருது. ஸோ மேசராசி நபர்கள் இந்த அக்டோபர் மாதத்தை கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக தான் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி நகர்த்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க. ஸோ என்னென்ன விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கலாம், என்னென்ன விஷயங்களை அவாய்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை முட்டி மோதுவதை விட, நல்லா புரிஞ்சுக்கிங்க, முட்டி மோதுவதை விட அவாய்ட் பண்ணிட்டு போகிறது ரொம்ப நல்லது. அப்படிதான் மேசராசிக்கு இல்லை கிரக நிலைகள் வாய்ப்பு கொடுக்குது. சுக்கிரன் ஒரு நீசமான அமைப்பு வருது. அப்போ இதனுடைய விஷயம் என்னென்னா, மேசத்திற்கு 2 மற்றும் 7 கூடிய கிரகம். அப்போ குடும்ப உறுப்பினர்களால் ஒரு புரோஜனமற்ற நிலைமை, பணம் இருந்தும் ஒன்று அந்த பணத்தை வச்சு யூஸ் இல்லாத ஒரு நிலைமை, பணம் இருக்கிறவங்களும் கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, கொடுக்க மாட்டாங்க. பொருளாதார அமைப்புகள் உங்களுக்கு வர வேண்டிய பொருளாதார அமைப்புகளும் நீசம் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஸோ சில சின்ன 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 விஷயத்துக்கு கூட பிறரை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கணக்கில் இந்த சுக்கிரன் நீசம் கொஞ்சம் படுத்தி எடுக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் போய் முட்டி மோதுவதை விட இதில் வந்து வரக்கூடிய இடர்பாடுகளை மையப்படுத்தி இதனை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. அதே போல் தான் 7 கூட்டாளி அமைப்புகள், கூட்டு சேர்க்கை, பார்ட்னர் அமைப்புகள் சேர்ந்து செய்வது. ஒரு விஷயத்தை, ஒரு சம்பவத்தை, ஒரு சூழ்நிலையை ஒரு நேரத்தில் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு நபருக்கு பேர் தான் பார்ட்னர். ஸோ அப்படிப்பட்ட அமைப்பில் சேர்ந்து செய்யக்கூடிய நபரால் உங்களுக்கு பிரயோஜனமா இல்லை உங்களால் அவங்களுக்கு பிரயோஜனமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சேர்ந்து செய்யக்கூடிய நபரால் உங்களுக்கு தான் தலைவலி இந்த மாத அமைப்பில்.
So partner விஷயங்களும் ஒன்றும் அந்த அளவுக்கு கை கொடுக்காது. குறிப்பாக மேசராசி நபர்கள் நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் பெண்கள் மூலியமான ஒரு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அந்த தன்மை இல்லை. அப்போ ஆண்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஸோ பெண்கள் மூலியமான நன்மைகள் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் மிகவும் குறைவு. சுக்கிரன் நீசத்தினால இவ்வளோ விஷயங்கள் வருது. நீசம் மட்டும் இல்லாமல் சனியின் பார்வையிலும் வர்றதுனால மாறாக இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கஷ்டத்துக்கு உள்ளாக்கின ஒரு சூழ்நிலைக்கு போகும். ரொம்ப அடிமட்ட ரேஞ்சுக்கு, ரொம்ப ட்ரை கண்டிஷனுக்கு, ஒரு வளர்ச்சி செழிப்பு இல்லாமல் ஒரு வறட்சி நிலைமை அப்படிங்கிற மாதிரி போகும். ஸோ சுக்கிரன் நீசத்தினால இவ்வளோ தலைவலிகள் இருக்குது மேசராசிக்கு. அதுக்கு அடுத்ததாக ராசிக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய கிரகம், ராசிக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய கிரகம் சூரியன். ராசிநாதன் சூரியன் கிட்டத்தட்ட நீச அமைப்பு, மாதத்தின் நடுப்பகுதியில் நீச அமைப்புலாம் வரும். அப்படி இந்த சப்போர்ட் செய்யக்கூடிய சூரியன் நீசமாகறதுனால பெரிய இடத்து தொடர்புகள், நீங்கள் ஏதாச்சும் நம்பிக்கிட்டு இருந்தது, தகப்பன் வழி, தந்தையால் ஆதாயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் அந்த அளவுக்கு இந்த மாதம் அமைப்பை பொறுத்தவரைக்கும் கை கொடுக்காத ஒரு சூழ்நிலை. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி சூரியனுடைய அமைப்புகளும் சரியில்லாதனால சூரியன் ஒரு அதிகாரமிக்க ஒரு கிரகம். ஸோ மேசராசி நபர்கள் எப்போதுமே ஒரு பவரான நபருடன் தொடர்புகள், பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கை வச்சுருப்பீங்க. இந்த நேரம் பார்த்து அவர்களால் உங்களுக்கு எதுவும் சரியான முறையில் எதுவும் செஞ்சு கொடுக்க முடியாத ஒரு அமைப்பு போகிறதுனால இதனால் வரக்கூடிய உங்களுக்கான கௌரவ அமைப்புகள், ப்ரொமோஷன் அமைப்புகள், வேலை செய்யக்கூடிய இடத்துல மரியாதை, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ரீதியாக வெளியில் தலை காட்டக்கூடிய சமாச்சாரங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடிபட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பெரிய இடத்த நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் இறங்க முடியாது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதே சமயம் கௌரவம், மரியாதை இதை மையப்படுத்தி ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்கள் முட்டி மோதுவதற்கு பதிலாக அந்த விஷயத்தை விட்டு தொலைத்து விட்டு நீங்கள் நகருவது ரொம்ப நல்லது. அப்படி தான் அந்த மாதத்துடைய அமைப்பு போகும். இப்போ மேசராசிக்கு வேண்டப்படக்கூடிய கிரகம் இப்படிங்கிற அமைப்பு போகிறதுனால சூரியனுடைய அந்த பவர் எனர்ஜி சில விஷயங்கள் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பு மாறுது. அடுத்ததாக மிக முக்கியமான பலன், மேஷத்திற்கு ஆகாத, செவ்வாய்க்கும் ஆகாத, மேஷத்திற்கும் ஆகாத புதன் செவ்வாய் கூட ஒரு டிராவல் ஆகி மாரக வீடு 7ஆம் இடத்துல இருந்து நகர ஆரம்பிக்குது. இதனுடைய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாரக வீட்டில் இந்த பலன் வர்றதுனால இந்த காலகட்டத்தில் ஒரு வழியே இல்லாமல் கட்டாயமாக சில நபர்கள் உங்கள் கூட வந்து ஒட்டி உறவாட ஆரம்பிப்பார்கள்.
நயவஞ்சமாக பேச ஆரம்பிப்பார்கள். ஏன் தெளிவாக சொல்ல போனாக்கா, நீங்கள் ஏதாவது கடன் வாங்கியிருந்தாலோ இல்லை உங்களுடைய சூழ்நிலை கருதி, நல்லா புரிஞ்சுக்கிங்க, உங்களுடைய சூழ்நிலை கருதி உங்ககிட்ட இருந்தும் ஏதாச்சும் ஒரு ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னு வந்து சேரக்கூடிய சம்பவங்களும் நடக்கிறது வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உன் பிரச்சனையை நான் தீர்க்கிறேன், எனக்கு இதை பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள். நெருங்கிய அமைப்புகளே, நெருங்கிய நட்புகளே உங்களை வந்து பழி வாங்குறது வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக கடன் தொந்தரவுக்கு கடனை வந்து கேட்டுக்கிட்டு இது வரைக்கும் தள்ளி தள்ளி இருந்த நபர்கள் இப்போதைக்கு உங்கள்கிட்ட நெருக்கமாக வந்துடுவாங்க. கடன் பிரச்சனை நீங்கள் எதுக்கு வாங்கல, ஏன் வாங்கல, அதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கடன் விஷயங்கள் கொஞ்சம் கேப் டிஸ்டன்ஸில் நீங்கள் இல்லாத சமயத்தில் வீட்டில் வந்து கேட்பாங்க, இல்லை ஃபோனில் கேட்பாங்க, ஆளுங்களை விட்டு அனுப்பி கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்த கேப் இருந்தது. இப்போதைக்கு நெருங்கி அவங்களே உங்ககிட்ட நெருங்கி வந்துடுவாங்க. உங்களை நேருக்கு நேராக பக்கத்துலேயே சேர்ந்து சந்திக்கிற மாதிரி என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற மாதிரி கடன் ப்ராப்ளத்திற்கு உள்ள சூழ்நிலைகளுக்கு அந்த நெருக்கம் அதிகமாகிடும். இதே போல் தான் வம்பு வழக்கு பிரச்சனைகளும். வம்பு வழக்கு பிரச்சனைகளை மூன்றாம் நபர், நான்காம் நபர், ஐந்தாம் நபர், புரோக்கர், தரகு வேலை, தரகர் எல்லாருமே ஏதாச்சும் ஒரு வம்பு வழக்கு கேஸு பஞ்சாயத்தில் போனீங்கன்னாக்கா இவர்கள்லாம் உங்கள் அந்த வம்பு வழக்கு கேஸுக்குள்ளே உள்ளே வந்து இவர்கள்லாம் நாட்டாமை பண்ணி இவர்கள்லாம் மெஜாரிட்டியாக காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா உங்களோட சூழ்நிலைகள் பேக்ரவுண்டு சப்போர்ட்டுக்கான எந்த ஒரு அமைப்பு இல்லாதனால இந்த ப்ராப்ளங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ மேஷத்திற்கு ஃபைனலாக டார்ச்சர் விஷயங்களை புத்திசாலித்தனமாக தான் ஹேண்டில் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்குது. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படிங்கிற அமைப்பு இல்லை. அதே சமயம் இந்த பழமொழிலாம் இருக்கும், முயன்றால் முடியாது ஒன்றும் இல்லை, முயற்சி திருவினையாக்கும், கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் போராடி ஜெயிப்பேன், இந்த மாதிரி பழமொழி அமைப்புகள்லாம் வெறும் வாய் வார்த்தைகள் தான், ஒன்றும் யூசேஜுக்கு வராது. அதனால் முன்கூட்டியே சில அறிவுபூர்வமாக புத்திசாலித்தனமாக ஆகாத விஷயங்களை முட்டி மோதுவதை விட அதை அவாய்ட் பண்ணிவிட்டு, ஏதோ நமக்கு பிரச்சனை இல்லை, நீ உனக்கு ஏதாவது வருதா வரலையா நீயே எடுத்துகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி என்னமோ விட்டு தொலைப்பது உங்களுக்கு சில நிம்மதி போக்குகளை வழிவகுக்கும். இல்லைன்னா ஒரு டிப்ரெஷனுக்கு உள்ளாகி நரம்பெல்லாம் புடைச்சி பிளட்டு பிபிலாம் அதிகமாகிறதுக்கான சம்பவங்கள் நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களை ஒரு நிமிஷம் கூட ஒரு ஃப்ரீயாக விட மாட்டாங்க. எதுலாச்சும் போய் கையை வச்சுன்னா கரண்ட் மாதிரி ஆகிடும், ஷாக்கு தான் அப்படிங்கிற ஒரு சம்பவங்கள் வாய்ப்புகள் நிறையா இருக்குது மேசராசிக்கு. ஸோ மேசராசிக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால சின்ன விஷயம் கூட கொஞ்சம் பெரிய அளவுக்கு பாதிக்கிற ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் ஏற்பட போகிறது.